அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என்ன நித்யா. இந்த பரங்கிக்காய் வந்து நம்ம கொல்லையில் காய்ச்ச பரங்கிக்காய். ஒரு வருஷம் நான் பரங்கிக்காய் போட்டு சரியான காய்ப்பு, நல்ல காய்ப்பு, ஒரு 20-30 அப்படியே காய் காய்ச்சிட்டே இருந்துச்சு. எத்தனைனே நாங்கள் எண்ணலை, தெரிஞ்சவங்களாம் கொடுத்துட்டு சேல்ஸ் வேறு பண்ணோம். அவ்வளவு நல்லா லாபமாக கிடச்சிது. 10 ரூபாய்க்கு தான் விதை வாங்கி போட்டோம். பார்த்தா அவ்வளவு நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிது. பப்பிக்குட்டி என்னடா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அப்புறமா ஒன்று வந்து பார்க்குறேன், போய் தூங்கு போ. அதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷம் போட்ட பரங்கி விதையில காய் நிறையா வச்சுது. ஆனால் ஒன்று கூட தங்கலை செடியில், எல்லாமே உதிர்ந்துருச்சு. ஒரு 40 பிஞ்சு விட்டுருச்சு. ஆனால் அப்படி அப்படியே வெம்பி போய் விழுந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தா பனி அதிகம் இந்த மாதம், பனி அதிகமாக இருந்துச்சு இந்த வருஷம், அதனால் இருக்கலாம் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. அப்பயும் வைக்கோல்லாம் எடுத்து அது மேலே போட்டெல்லாம் வச்சு பார்த்தோம், அப்பயும் ஒன்றும் காய்க்கலை. என்னப்பா இந்த தடவை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது 3 காய் காய்ச்சிருக்கு இதோட. இது 3வது காய். சாம்பார், அதுக்கப்புறம் வறுவல், அப்புறம் பரங்கி பிஞ்சி அடை அதெல்லாம் சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த காய் 3வது காய். இந்த வருஷம் காய்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏதோ 10 ரூபாய்க்கு விதை வாங்கி போட்டதுக்கு ஒரு 3 காயாவது காய்ச்சுதேன்னு சந்தோஷப்பட்டோம். இந்த காயை வந்து நாங்கள் பயன்படுத்தலை, எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். பீஸ் பீஸாக வெட்டி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுக்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறைய காய்ச்சப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு காயே கொடுத்தோம். பெரிய பெரிய காய் வீடு வீடாக தெரிஞ்சவங்களாம் ஒரு காயே கொடுத்தோம். இந்த வருஷம் அது மாதிரி கொடுக்க முடியலன்னு வருத்தமாக இருக்குது. அடுத்த வருஷம் வந்து நிறையா காய்க்க தான் பார்ப்போம். நம்ம காய்கறி போட்டோம்னா நம்ம சாப்பிட்றதோட இல்லாமல் நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, உற்றார்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.